තෙරුවන් සරණම්. அதிகௌரவத்துக்குரிய எங்களுடைய கல்யாண மித்ர குருநாதர் Buddothpado ஆர்யன் வான்சவின் பாத நமஸ்காரம். இப்போ நாங்கள் பார்ப்போம், චිත්තේන නීයති ලෝකෝ චිත්තේන පරිකස්සති என்ற பகவான் புத்தரின் இந்த தத்துவம் பற்றி இதில் என்ன கூறுகிறார்? சித்தேன நியதி லோகோ என்றால் மனதால் உருவாக்கப்பட்ட உலகம். சித்தேன பரிகஸ்ஸதி, மனதை வென்றால் உலகத்தை வெல்வாய் என்று பகவான் புத்தர் அவர்கள் போதிக்கிறார்கள். அப்போது மனதை வெல்பவர்தான் உலகை வெல்வார். அதுவரைக்கும் யாருக்கும் உலகத்தை வெல்ல முடியாது. இன்றைய சமுதாயத்தில் அநேகமான மனிதர்கள் இருக்கிறாங்க, அநேகமான மதங்கள் இருக்கிறது. இப்போ இந்த எல்லா மதத்தவரும் உலகம் நிச்சயமாக இருக்கிறது, இது மனித உலகம், தெய்வலோகம், பிரம்மலோகம் அப்படின்னு சொல்லி எல்லா உலகங்களும் வெளியில் இருக்கிறது என்ற நம்பிக்கையில் பிடிப்பில் தான் எல்லா மனிதர்களும் இருக்கிறாங்க. அப்போ அவர்களுக்கு உலகம் உண்மையாக இருக்கிறது. அப்போது உலகம் இருக்கும்போது அப்போ அந்த உலகத்தில் நானும் இருக்கிறேன் என்று எடுத்து பிடித்து கொண்டு தான் இந்த மனிதர்கள் இருக்கிறார்கள். எல்லா மதத்தவரும் இப்படித்தான். இந்துவுக்கும் உலகம் இருக்கிறது, கிறிஸ்தவருக்கும் உலகம் இருக்கிறது, இஸ்லாமியருக்கும் உலகம் இருக்கிறது, பௌத்தருக்கும் இன்னைக்கு உலகம் உண்மையாக இருக்கிறது.
அப்போ இருக்கும் உலகத்தில் நானும் இருக்கிறேன். அப்போ எனக்கு ஆசை, கோபம், மாயை இருக்கிறது. இரண்டு பக்கங்கள் இருக்கிறது. அப்போ இந்த இரண்டு பக்கங்களில் மரத்துக்கு மரம் தாவும் குரங்கை போல நல்லது கெட்டது, இன்பம் துன்பம், லாபம் நட்டம், புகழ்ச்சி இகழ்ச்சி என்று இரண்டு பக்கங்களுக்கும் தாவி தாவி போய்க்கொண்டிருக்கிறார் இந்த மனிதர். அப்போ இது எல்லா மதத்துக்கும் பொதுவானது, எல்லா மனிதனுக்கும் இது பொதுவானது. உலகம் இருக்கிறது என்று பிடித்து கொண்டது பிடிப்பில் இருக்கும் மனிதன் இந்த இரண்டு பக்கங்களில் தான் இருக்கிறார். அப்போது அவர் இருப்பது உண்மையில் அல்ல, பொய்யில், மனதின் மாயையில் தான் அவர் இருக்கிறார். கற்பனையை வளர்த்து கொண்டு அந்த கற்பனை உலகத்தில் தான் இருக்கிறார். அதான் பகவான் புத்தர் அவர்கள் போதித்தார்கள், சித்தேன நீயதி லோகோ என்று. மனதால் உருவாக்கப்பட்ட உலகம். மனதால் உருவாக்கப்பட்ட உலகத்தில் தான் இந்த மனிதர்கள் இருக்கிறாங்க. அப்போது அவர்கள் இருப்பது கற்பனை உலகத்தில். மனம் சொல்வதை நம்பி மனதின் பின் போய் மனதுக்கு அடிமையாகி மனம் சொல்வதையே செய்து கொண்டு இருக்கும் இந்த அஸ்ருதவத் புத்தக்ஜன மித்யா துஷ்டிக உம்மந்தக்க மனிதர், உலகம் உண்மை என நம்பி இருக்கும் இந்த மனிதர் மூடத்தனத்தில் தான் இருக்கிறார் என்று பகவான் புத்தர் அவர்கள் போதிக்கிறார்கள். அவோ சித்தேன நீயத்தி லோகோ சித்தேன பரிகசதி என்கிற இந்த பகவான் புத்தர் அவர்கள் கூறும் மனதில் தான் உலகம் இருக்கிறது. அப்போ மனதை வென்றால் உலகை வெல்வாய் என்று சொல்லும் இந்த சத்தியத்தை ஒருவர் புரிந்து கொள்ள அவர் மனம் உருவான விதம் பற்றி கேட்டு அறிந்து கொள்ள வேண்டும். சத்திய தர்ம போதனையில் தான் அது இருக்கிறது. பகவான் புத்தர் அவர்கள் கூறும் படிச்ச சமுப்பாத தர்மம், மனம் உருவான விதம், ஆன்மா உருவான விதம், இந்த சத்திய தர்மத்துக்குள் தான் மனம் உருவான விதம் பற்றி பகவான் புத்தர் அவர்கள் போதிக்கிறார்கள். அப்போ அதை பற்றி கேட்டு தெரிந்து கொள்பவர் ஸ்ருதவத் ஆரிய ஸ்ராவக்கராகிறார். அப்போ ஸ்ருதவத் ஆரிய ஸ்ராவக்கருக்குத்தான் மனதில்தான் உலகம் இருக்கிறது என்ற உண்மை புரிய வரும். முதலில் கேட்டு அறிந்து கொள்ளுகிறார். அறிந்து கொண்ட விடயத்தை விமர்சித்து பார்த்து புரிந்து கொள்ளுகிறார். கண்களுக்கு தெரிவது வர்ணம், காதுக்கு கேட்டது சத்தம், மூக்குக்கு உணர்ந்தது வாசனை, நாக்குக்கு உணர்ந்தது சுவை, உடம்புக்கு குளிர், உஷ்ணம், இறுக்கமான இந்த தன்மைகள் அனைத்தும் இந்த ஐந்து சென்சர்களும் இந்த ஐந்து உற்பத்தி நிலையங்களும் ஒன்றாக இணைந்த எண்ணத்தில் தான் நாங்கள் வாழ்கிறோம். மாமரம் என்பது ஒரு எண்ணம், பலா மரம் என்பது ஒரு எண்ணம், தென்னை மரம் என்பது ஒரு எண்ணம். அப்போ எண்ணங்கள் வெளியில் இருக்கிறதா? இல்லை, எண்ணங்கள் வெளியில் கிடையாது, அது மனதில் தான் இருக்கிறது. கண்ணும் காதும் திட்ட சுத்த கண்ணும் காதும் இணைந்த போது அங்கே பலா மரம் உருவானது. அப்போ இதுதான் பிரதானம் இங்கே, கண்ணும் காதும். அப்போ கண்ணும் காதும் இணைந்த போதுதான் பலா மரம் உருவானது. அப்போ சத்தமும் வர்ணமும் இங்கே இணைந்ததன் காரணமாக உருவான ஒரு எண்ணம் தான் பலா மரம். அப்போ கண்ணும் காதும் இணையவில்லை என்றால், அது சேரவில்லை என்றால், அப்போ பலா மரம் என்பது இங்கே எங்கேயாவது இருக்கிறதா? இல்லை. பலா மரத்தை நாங்கள் பலா மரம் என்று சொன்னாலும் சிங்கள மொழியில் பேசுபவர் பலா மரம் என்று சொல்ல மாட்டார். அவர் வேறு ஒரு சத்தத்தை கொடுப்பார். இங்கிலீஷ் பேசுகிறவர் அவர் பலா மரம் என்று சொல்ல மாட்டார், அவர் இன்னொரு சத்தத்தை கொடுப்பார். ஜப்பான் நாட்டை சேர்ந்தவர் அவர் சாங் அல்லது சீங் என்று ஏதோ ஒரு சத்தத்தை போடுவார், அவர் பலா மரம் என்று சொல்ல மாட்டார். அப்போது நாங்கள் சொல்வது உண்மையா? ஜப்பான்காரர் சொல்கிறது உண்மையா? சிங்கள மொழி பேசுகிறவர் சொல்வது உண்மையா? இல்லை இங்கிலீஷ் பேசுகிறது தான் உண்மையா? இல்லை, எதிலும் உண்மை கிடையாது. அந்தந்த சமூகம் அந்தந்த மனிதனுக்கு கொடுத்ததை அவரவர் பிடித்து கொண்டு இதுதான் இதுதான் என்று, இதுதான் மாமரம், இதுதான் வாழை மரம், இதுதான் பலா மரம் என்று வெளியில் காட்டி, கண்களுக்கு தெரிவதை காட்டி இதுதான் மாமரம், இதுதான் பலா மரம், இதுதான் வாழை மரம் என்று இன்றைக்கு நாங்கள் வெளி உலகத்தில் வாழ்கிறோம். உண்மையாக இருக்கிறது என்ற பிடிப்பில் இருக்கிறோம். அப்போ அந்த பிடிப்பில் இருக்கும் நாங்கள் இருப்பது அவித்யா என்கிற அறியாமையில். அப்போ அறியாமையில் இருக்கும் நாங்கள் கண் இருந்தும் குருடர்களாகத்தான் வாழ்கிறோம். காது இருந்தும் செவிடர்களாகத்தான் வாழ்கிறோம். ஏன்? கண்களுக்கு தெரிவது வெளியில் இருக்கிறது என்று நாங்கள் நினைக்கிறோம். காதுக்கு கேட்பது வெளியில் இருக்கிறது என்று நாங்கள் நினைக்கிறோம். அப்போது நினைப்பில் தான் இருக்கிறோம். அப்போது நினைப்பு தான் உலகம். அப்போது உலகம் இருப்பது வெளியில் அல்ல, மனதில் என்று பகவான் புத்தர் அவர்கள் போதிக்கிறார்கள். அப்போது மனதில் இருக்கும் உலகத்தை தான் நாங்கள் வெளியில் இருக்கிறது என்ற பிடிப்பில் பிடித்து அந்த இரண்டு பக்கங்களுக்குள் வாழ்கிறோம். அப்போ அந்த வாழ்க்கையை வாழும் இந்த மனிதன் இருப்பது அறியாமையில், கற்பனையில். அறியாமையின் காரணமாக எல்லாம் இருக்கிறது என்ற துஷ்டிக்குள் இருக்கிறார். ஆன்மா என்ற துஷ்டிக்குள் இருக்கிறார். அப்போ துஷ்டிக்குள் இருக்கும் மனிதன் இருப்பது துன்பத்தில். ஏன்? இல்லாத ஒன்றை இருக்கிறது என்று பிடித்து கொண்டிருக்கும் போது அவருக்கு மிஞ்சுவது துன்பம் மட்டுமே, அதுக்கு மீதம் படுவது துன்பம் மட்டுமே. ஏன்? இல்லாத ஒன்றை இருக்கிறது என்று நினைத்து பிடித்து கொண்டிருக்கிறார். அப்போ அவர் இருப்பது பொய்யில். உண்மை என்ன என்று அவருக்கு தெரியாமல் பொய்யானதை உண்மை என நம்பிக்கொண்டிருக்கிறார். அவன் நம்பிக்கையில் வாழும் இந்த மனிதன் மூட நம்பிக்கையில் தான் இருக்கிறார். அவர் இருப்பது மூட நம்பிக்கையில். பகவான் புத்தர் அவர்கள் இதைத்தான் கூறுகிறார்கள். அஸ்ருதவத் புத்தக்ஜன மித்யா துஷ்டிக உம்மந்தக என்று. அவரது மூடத்தனத்தில் வாழும் மனிதன் பைத்தியக்காரரை போலத்தான் இருக்கிறார். கண் இருந்தும் குருடனாக, காது இருந்தும் செவிடராக வாழும் இந்த மனிதன் உண்மையிலேயுமே பைத்தியக்காரரை போலல்லவா வாழ்கிறார். அப்போது இவருக்கு எப்போது உண்மை தெரிய வரும்? எப்போ இவர் உண்மையை புரிந்து கொள்வார்? அப்போது அதுவரைக்கும் இவர் இருப்பது இந்த அவித்யா என்கிற அறியாமையில், மனதின் மாயைக்கு அகப்பட்டு மனம் சொல்வதை செய்து மனதின் பின் போய் எண்ணங்களை உண்மை என நம்பி மூடத்தனமான வாழ்க்கையில் இவர் துன்பத்துக்குள் மூழ்கி இருப்பார்.
அப்போ இவருக்கு துன்பத்தில் மீளும் வழி கிடைக்கப் போவது இந்த சத்திய தர்மத்துக்குள் தான். பகவான் புத்தர் அவர்கள் போதிக்கும் இந்த சத்திய தர்மத்துக்குள் தான் இந்த துன்பத்தில் மீளும் வழி இருக்கிறது. மனதில் மீளும் வழி இருக்கிறது. துன்பத்தில் மீளும் வழி இங்கேதான் இருக்கிறது. அந்த நிர்வாணம் அடையும் வழி இங்கேதான் இருக்கிறது. அப்போ அந்த நிரந்தரமான வழிக்கு வரும் ஸ்ருதவத் ஆரிய ஸ்ராவக்கர் வெளியிலல்ல, மனதில்தான் என்பதை புரிந்து கொள்ளுகிறார். கேட்டு அறிந்து கொண்ட விடயத்தை விமர்சனம் மூலியமாக இது விமர்சித்து பார்த்து வெளியிலல்ல, இது மனதில்தான் என்று அவர் புரிந்து கொள்ளுகிறார். புரிந்து கொண்ட சத்தியத்தை நடைமுறையில் நடைமுறைப்படுத்தி பார்க்கும்போது அவருக்கு இதை உணரக்கூடியதாக இருக்கிறது. மாமரம் என்பது ஒரு எண்ணம்தான். அதை பிடித்து பார்த்தால் கைகளால் உணரக்கூடியது ஒரு இறுக்கமான பாரமான தன்மை. கண்களுக்கு தெரிந்தது வர்ணம், காதுக்கு கேட்டது சத்தம், மூக்குக்கு உணர்ந்தது வாசனை, நாக்குக்கு உணர்ந்தது சுவை, அப்போ உடம்புக்கு உணர்ந்தது குளிர், உஷ்ணம், இறுக்கமான பாரமான தன்மைகள். அப்போ இந்த ஐந்து சென்சர்களும் ஒன்றாக இணைந்த ஒரு எண்ணம் தான் மாமரம். அப்போது வெளியில் மாமரம் என்ற எண்ணம் வெளியில் இருக்கிறதா? இல்லை. மாமரம் என்ற எண்ணம் இந்த ஐந்து உற்பத்தி நிலையங்களும் ஒன்றாக இணைந்ததன் காரணமாக உருவானது. அப்போ உருவான எண்ணம் வெளியில் அல்ல, அது மனதில் இருக்கிறது என்ற சத்தியத்தை அவர் புரிந்து உணர்கிறார். நடைமுறையில் கையாண்டு பார்த்து இந்த சத்தியத்தை உணர்கிறார். அப்போ உணர்வுக்குள் அவர் விழித்து கொள்ளும் போது, சத்தியத்தை புரிந்து உணர்ந்து உணர்வுக்குள் அவர் விழித்து கொள்ளும் போது, அப்போ மாமரத்திலிருந்து அவர் விடுதலை பெறுகிறார். மாமரம் என்ற உலகத்திலிருந்து அவர் விடுதலை அடைகிறார். அப்போ வெளி உலகம் அவருக்கு உண்மையாகாது. அப்போ மாமரம் போலவே தான் எல்லாத்தையும் கண்களுக்கு தெரிவது, காதுக்கு கேட்பது, மூக்குக்கு உணர்வது, நாக்குக்கு உணர்வது, உடம்புக்கு உணர்வது என்ற இந்த ஐந்து சென்சர்களும் ஒன்றாக இணைந்த ஒரு எண்ணம் தான் நாங்கள் வெளியில் இருக்கிறது என்று நினைத்து கொண்டிருக்கிறோம். அம்மா, அப்பா, வீடு, வாசல், அண்ணன், தம்பி, நண்பர், உறவினர், காசு, தங்கம், சூரியன், சந்திரன் அப்படின்னு எதை பற்றி பேசினாலும் எதை கதைத்தாலும் அவை அனைத்தும் எண்ணங்கள். அப்போ எண்ணங்கள் இருப்பது வெளியிலல்ல, எண்ணங்கள் வெளியிலல்ல, அது மனதில் தான் இருக்கிறது என்ற சத்தியத்தை அவர் புரிந்து உணர்ந்து உணர்வுக்குள் விழித்து கொள்ளுகிறார். அப்போது இந்த சத்தியத்தோடு இணைகிறார். அப்போ சத்தியமும் அவரும் இரண்டு கிடையாது. சத்தியத்தோடு இணைந்த போது சத்தியமும் அவரும் என்று இங்கே இருவர் கிடையாது. அப்போது வெளியில் இருக்கிறது என்ற துஷ்டியில் தான் அவர் இருந்தார். மாமரம் இருக்கிறது என்ற துஷ்டியில் அவர் இருந்தார். அப்போ துஷ்டியிலிருந்து அவர் மீண்ட போது, துஷ்டியிலிருந்து அவர் விடுதலை அடைந்த போது, அப்போது மாமரம் என்பது வெளியில் அல்ல, அது ஒரு எண்ணம் என்ற சத்தியத்தை புரிந்து உணர்கிறார். அப்போது ஆன்மா என்ற துஷ்டியிலிருந்து தான் அவர் விடுதலை அடைகிறார். அப்போ ஆன்மா என்ற துஷ்டியிலிருந்து விடுதலை அடைந்த போது, அப்போது வெளியில் ஒன்றும் இல்லை என்றால், ஏதும் இல்லை என்றால், அப்போது இங்கே நானும் இல்லை, எல்லாம் இருக்கிறது என்ற துஷ்டியில் தான் நான் இருந்தேன். அப்போது துஷ்டியிலிருந்து மீண்டபோது அப்போது நானும் இல்லை. இதுதான் பகவான் புத்தர் அவர்கள் கூறும் அதிகாம்பீரமான பரம சத்தியம். அப்போது இந்த சத்தியத்தை புரிந்து உணர்ந்த சுத்தவத் ஆரிய ஸ்ராவகர் சம்மா திட்டிக்கு வருகிறார், சத்திய ஞானம் அடைகிறார். அப்போ சத்திய ஞானம் அடைந்த இந்த சுத்தவத் ஆரிய ஸ்ராவகருக்குத்தான் மனதில் மீளும் வழி திறக்கிறது. இப்போ மனதில் மீளும் வழியில் அவர் பயணிக்கிறார். அதாவது எண்ணங்கள் எல்லாமே அப்போது சத்திய ஞானம் அடைந்த சுத்தவத் ஆரிய ஸ்ராவகர் மனதில் மீளும் வழியில் பயணம் செய்கிறார். பயணம் செய்வதென்பது வெளியில் நாங்கள் நடப்பது கிடையாது. வெளி உலகத்தில் நடந்து போவதோ செய்வதோ எதுவுமே கிடையாது. அப்போது உள ரீதியிலான மாற்றம், உள ரீதியிலான முன்னேற்றம் அடைவது தான் இந்த சத்தியத்தை புரிந்து உணர்ந்தவரிடம் நடக்கிறது. அப்போ சத்தியத்தோடு இணைந்த போது அவர் சத்தியத்தின் வழியாகத்தான், அந்த உணர்வின் வழியாகத்தான் அவருடைய பயணம் மேற்கொள்ளப்படுகிறது. அப்போ உணர்வுக்குள் விழித்து கொண்ட இந்த பயணமானது உணர்வின் வழியாகத்தான் மேல் நோக்கி புறப்படுகிறது. அப்போது இந்த பயணத்தை மேற்கொள்ளும் இந்த ஸ்ருதவத் ஆரிய ஸ்ராவகர் எண்ணத்திலும் உண்மை கிடையாது என்ற சத்தியத்தை அவர் கையாளுகிறார், காண்கிறார். எண்ணங்கள் வருகிறது போகிறது, எந்நேரமும் எண்ணங்கள் வருகிறது போகிறது. அப்போது நாங்கள் வலது பக்கம் பார்த்து இது ரோஜா என்று சொல்கிறோம், இடது பக்கம் பார்த்து இது மல்லிகை என்று சொல்கிறோம், கீழே பார்த்து இது பூமி என்று சொல்கிறோம்.
மேலே பார்த்து இது வானம் என்று சொல்கிறோம். மறுபடியும் மறுபுறம் பார்த்து இது கதவு என்று சொல்கிறோம். அப்போது இவை அனைத்தும் எண்ணங்கள் தானே. அப்போ எண்ணங்கள் என்பது நாங்கள் வலதுபுறம் பார்க்கும்போது இருந்த எண்ணம் அல்ல, இடதுபுறம் பார்க்கும்போது இருந்தது. அப்போ இடதுபுறம் பார்க்கும்போது இருந்த எண்ணம் அல்ல, கீழே பார்க்கும்போது இருந்தது. கீழே பார்க்கும்போது இருந்த எண்ணம் அல்ல, மேலே பார்க்கும்போது இருந்தது. மேலே பார்க்கும்போது இருந்த எண்ணம் அல்ல, கதவு என்ற எண்ணம். அப்போது எண்ணங்கள் என்பது அடிக்கடி வருகிறது, போகிறது. அப்போது நாங்கள் எதை பார்க்கிறோமோ, எதை கேட்கிறோமோ, எதை உணர்கிறோமோ அவை அனைத்தும் எண்ணங்கள். அப்போ எண்ணங்கள் என்பது எந்நேரமும் ஸ்பாக்காகி கொண்டே இருக்கிறது. இந்த கண்களுக்கு வர்ணம் தெரிவது போல, காதுக்கு சத்தம் கேட்பது போல எண்ணங்கள் மனதுக்கு எந்நேரமும் ஸ்பாக்காகி கொண்டே இருக்கிறது. அப்போ இந்த எண்ணத்தில் அவர் சத்தியத்தை காணும்போது எண்ணங்களிலும் உண்மை கிடையாது. எண்ணங்கள் தான் மனதின் மாயை, இதுதான் கற்பனை என்ற சத்தியத்தை அவர் புரிந்து கொள்ளுகிறார், உணர்கிறார். அப்போது மனதில் மேலும் வழியில் அவர் பயணித்து மனதிலும் இருந்து மீள்கிறார். அப்போ எண்ணங்களில் இருந்து மீள்கிறார். அப்போ எண்ணங்களின் பின் அவர் போக மாட்டார், மனதின் பின் போக மாட்டார். சத்தியத்தை புரிந்து உணர்ந்த மனதிலும் இருந்து மீண்ட ஆரியர் இவர்தான், ஆரிய ஸ்ராவக்கர் இவர்தான், இவர்தான் புத்த ஸ்ராவக்கர். ஸ்ராவக்க புத்த என்ற புத்த சுபாவத்தை அடையும் புத்த ஸ்ராவக்கர் இவர்தான். அப்போது மனதிலிருந்து மீண்டு விட்டார். அப்போது அங்கே தீ அணைந்து விட்டது. ராக தேச மோக என்கிற ஆசை, கோபம், மாயை என்ற இந்த மாயையிலிருந்து அவர் விடுதலை அடைகிறார், மீள்கிறார். அப்போது அங்கே நல்லதும் இல்லை, கெட்டதும் இல்லை, இன்பமும் இல்லை, துன்பமும் இல்லை, லாபமும் இல்லை, நஷ்டமும் இல்லை, புகழ்ச்சியும் இல்லை, இகழ்ச்சியும் இல்லை. அப்போ இரண்டு பக்கங்களிலிருந்தும் மீண்டு மத்திய ஞானம் என்ற மத்திய நிலையத்தில் அவர் நிர்வாணம் அடைகிறார் என்று பகவான் புத்தர் அவர்கள் போதிக்கிறார்கள். அப்போது பார்ப்பது, கேட்பது, உணர்வது என்ற இந்த உற்பத்தி நிலையங்களுக்குள் உள்நுழைந்தது. அது வழக்கம் போல கண்களுக்கு தெரிவது தெரிந்து கொண்டு தான் இருக்கும். அதுக்கு அது தெரியாமல் போகாது. காதுக்கு கேட்பது வழக்கம் போல கேட்கும், அது கேட்காமல் போகாது. மூக்குக்கு உணரும் வாசனை வழக்கம் போலவே இருக்கும். நாக்குக்கு உணரும் சுவை வழக்கம் போலவே இருக்கும். உடம்புக்கு உணரும் குளிர், உஷ்ணம், இறுக்கமான பாரமான தன்மைகள் வழக்கம் போலவே இருக்கும். இதே போலத்தான் மனதுக்கு வரும் எண்ணங்கள் என்ன வழக்கம் போலவே வரும் போகும். ஆனால் இதற்கு வேல்யூ ஒன்று கிடையாது, இதற்குள் ஒரு மதிப்பு இல்லை, பெருமதி ஒன்று இல்லை. அப்போது பெருமதியும் மதிப்பும் அங்கே இழக்கப்படுகிறது. இழந்ததன் பிறகு அங்கே அதுக்கு பெருமதியும் இல்லை, மதிப்பும் இல்லை என்றால் அப்போ அங்கே ராக தேச மோக என்ற ஆசை, கோபம், மாயை தணிந்து விட்டது, அது அழிந்து விட்டது. அப்போ அழிந்து போனதன் பிறகு அங்கே பிரபாஸ்பரமான நிலை, தூய்மையான நிலை, பசுமையான நிலை. இதான் பகவான் புத்தர் அவர்கள் கூறும் அந்த நிர்வாணம் அடைந்த சுபாவம் என்று கூறுகிறார். அப்போ அந்த பிறந்த பிஞ்சு குழந்தையைப் போல பிரபாசமான மனம், தூய்மையான மனம். அப்போது அதற்குள் ஏதும் இல்லை, ஒன்றும் இல்லை. அப்போ சத்தியத்தை புரிந்து உணர்ந்த பகவான் புத்தரின் பிள்ளையான இந்த ஆரிய ஸ்ராவகருக்கு உலகம் எங்கேயும் இல்லை, ஏதும் இல்லை, வெளியிலும் இல்லை, அப்போது மனதிலும் இல்லை. அப்போ வெளியிலும் இல்லை, மனதிலும் இல்லை என்றால் அப்போ எங்கேயும் ஏதும் இல்லை. அப்போ எங்கேயும் ஏதும் இல்லை என்றால் அந்த நொடிக்குள் விழித்து கொண்ட, நொடிக்குள் விழித்து கொண்ட சத்தியத்தோடு இணைந்து விட்ட நொடிக்குள் இருக்கிறார் அவர். அவர் நொடிக்குள் இருக்கும் ஒருவர் இருக்கிறாரா? இல்லை, நொடிக்குள் ஒருவர் கிடையாது. சத்தியமும் அவரும் ஒன்று என்ற சத்தியத்தை உணர்ந்து சத்தியத்தோடு இணைகிறார். அப்போது இங்கே தான் இதுதான் மனதில் மீண்ட சுபாவம். அப்போது சித்தேன நீயத்தி லோகோ சித்தேன பரிகசதி என்ற பகவான் புத்தர் அவர்கள் கூறும் இந்த சத்தியத்தை புரிந்து உணர்ந்து பிரத்யக்ஷம் அடையும் போது அவர் மனதில், முதலில் மனதில் தான், வெளியில் அல்ல, மனதில் தான் என்ற சத்தியத்தை அவர் புரிந்து கொள்கிறார். பிறகு மனதிலும் அல்ல, இது எங்கேயும் இல்லை என்ற ஏதும் இல்லை, ஒன்றும் இல்லை, எங்கேயும் ஏதும் இல்லை, ஒன்றும் இல்லை என்ற சத்தியத்தை அவர் புரிந்து உணர்ந்து பிரத்யக்ஷம் அடைகிறார். அப்போது அவருக்கு எங்கேயும் எதுவும் கிடையாது, வெளியிலும் இல்லை, மனதிலும் இல்லை. அப்போ இதுதான் மனதில் மீண்ட சுபாவம். அப்போ எண்ணங்களிலிருந்து மீண்ட சுபாவம் இதுதான். அப்போது இவர் தான் சித்தேன லிங்கத்தி லோகோ சித்தேன பரிகசதி என்ற மனதால் உருவாக்கப்பட்ட உலகம் எங்கேயும் இல்லை என்ற சத்தியத்தை புரிந்து உணர்ந்து மனதை வென்று உலகத்தை வெல்லும் ஆரியர் இவர்தான். இவர்தான் ஆரிய ஸ்ராவகர். அப்போ இவர்தான் ஸ்ராவக புத்த என்ற பகவான் புத்தரின் பிள்ளை இவர்தான். அப்போ இவருக்கு உலகம் ஒன்று இல்லை என்றால் மரணம் ஒன்று கிடையாது. உலகம் இருக்கும் வரைக்கும் நாங்கள் அந்த உலகத்தில் பிறந்தோம், இறந்தோம். அப்போ உலகத்தை வென்றபோது அவர் மரணத்தை வெல்கிறார். மீண்டும் அவருக்கு மரணம் கிடையாது. அப்போ உலகை வென்று மரணத்தை வென்று சாந்தமான இனிமையான சுவையில் இருக்கிறார். இங்கேதான் நிர்வாண சுவை இருக்கிறது என்று பகவான் புத்தர் அவர்கள் போதிக்கிறார்கள்.
Etaṃ sāntaṃ etaṃ praṇītaṃ yadidaṃ sabba saṅkhāra samatho. இந்த சாந்தமான இனிமையான சுவை அனைத்து எண்ணங்களும் சமநிலையை அடைந்த போது எண்ணங்களுக்கு வேல்யூ ஒன்று கிடையாது, எண்ணங்களுக்கு மதிப்பு ஒன்று கிடையாது. அப்போது சமநிலையை அடைகிறது. எண்ணங்களுக்கு வேல்யூ மதிப்பு இல்லை என்றால் அங்கே அப்போது தீ அணைந்து விட்டது. மனதுக்குள் எரிந்து கொண்டிருந்த தீ அணைந்து விட்டது. அணைந்து விட்டதன் பிறகு சமநிலையை அடைகிறது. அப்போது எண்ணங்களுக்கு மதிப்பும் இல்லை, வேல்யூவும் இல்லை, ஒன்றும் இல்லை, ஏதும் இல்லை. அப்போது எல்லாமே தணிந்த போது அங்கே பிறந்த பிஞ்சு குழந்தையைப் போல பிரபாஸ்பரமாக ஜொலிக்கிறார். இதுதான் சத்தியத்தை புரிந்து உணர்ந்த சுபாவம். இதுதான் புத்த சுபாவம். அப்போது மனதை வென்று உலகை வென்று மரணத்தை வெல்லும் ஆரிய ஸ்ராவகர் இவர்தான். இவர்தான் ஸ்ராவக புத்தர். அப்போது இந்த சத்திய தர்மத்தை நீங்களும் கேளுங்க. கேட்டு நடைமுறை ஒரு விமர்சனம் செய்து பாருங்கள். விமர்சித்து நடைமுறையில் கையாண்டு பாருங்கள். இது உங்களாலும் புரிந்து உணர முடியும். அப்போது இந்த சத்திய தர்மம் உங்களுக்கும் துணையாக இருக்கும். තෙරුවන් සරණம்.